அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sheikh Dreams World. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான பால் பாயாசம் தான். இது எப்படி ரெடி பண்ணலாம், சேமியா பாயாசம் இது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை பற்றி நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு பால் பாயாசம் தான். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அரை லிட்டர் பால் பாக்கெட் எடுத்திருக்கேன். அது கூட பாயாசம் சேமியா, ஜவ்வரிசி, அப்புறம் வந்து பாயாசத்துக்கு தேவையான முந்திரி, அப்புறம் திராட்சை, ஏலக்காய், நெய், இவ்வளோ தான். இதை வச்சு நம்ம சூப்பராக வந்து பாயாசம் ரெடி பண்ணிடலாம். இப்போ அரை லிட்டர் பாலை தண்ணி ஊற்றாமல் காய்ச்சிக்கலாம். சேமியாவை இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்து வறுத்துக்கலாம். ரொம்பவும் கருகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கக்கூடாது. கொஞ்சம் செவந்திராப்பில் இருக்கும்போது நம்ம வந்து எடுத்துடணும். இப்போ வந்து எல்லாத்தையுமே நான் வறுத்து எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். ஜவ்வரிசியுமே வறுக்கிறத நான் உங்ககிட்ட காமிக்கல. நல்லா வறுத்து இந்த மாதிரி வெள்ளையாக வரும் உப்பி, அந்தளவுக்கு நான் வறுத்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேமியா வந்து வறுத்தேன் இல்லையா, அதை வந்து போட்டுட்டு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன். அடுப்பில் வச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது பத்தாதுன்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி வந்து நான் ஆட் பண்ணேன். இந்த சேமியா வந்து நல்லா வேகிற அளவுக்கு நம்ம வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போது இந்த பாயாசத்துக்கு தேவையான அளவு நான் பத்து ஏலக்காய் வந்து எடுத்துருக்கிறேன். உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் நிறைய பேருக்கு செஞ்சுறதுனால இப்படி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து சேமியா அரை வேக்காடில் இருக்கும்போது நம்ம வறுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நான் வந்து ஏலக்காய் தட்டி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த ஏலக்காவையும் இதில் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசி வந்து நல்லா வேகணும், அரை வேக்காடில் இருக்கக்கூடாது. அரை வேக்காடில் இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா வெந்து வரட்டும். இப்போ வந்து முந்திரி பருப்பும் திராட்சையும் நான் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஜவ்வரிசி வந்து இப்போ போட்டுட்டேன். இது வந்து அரை வேக்காடு தான் வெந்திருக்குது. இது இன்னும் நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து பால் ஊற்றணும். இப்போ வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குன்றனால ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நான் பார்க்கும்போது ஜவ்வரிசி வந்து ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருந்துச்சு. இப்போ இந்த டைமில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரை லிட்டர் பால் நான் வந்து கட்டி காய்ச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அப்புறம் இந்த பாயாசத்துக்கு தேவையான சுகர் வந்து நான் ஒன்றரை கரண்டி அளவுக்கு, இந்த கரண்டிக்கு ஒன்றரை கரண்டி அளவுக்கு நான் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு தகுந்த அளவுக்கு ஸ்வீட் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த பாலோட எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் ரெண்டு கொதி வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் இதை. இப்போ ஓரளவு கொதிச்சிருச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். அதில் முந்திரி பருப்பை ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருந்தேன். அந்த முந்திரி பருப்பை இதில் போட்டுட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பவும் கருக விடாமல் நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து பாயாசத்தில் ஆட் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் நான் பாயாசத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போது திராட்சையை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா உப்பி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் நெய்யோடு சேர்த்து இந்த பாயாசத்தில் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு இன்னும் ரெண்டு கொதி வந்துருச்சு அப்படின்னா சூப்பரான பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பரான பாயாசம் வந்து ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக லெவலில் இருக்குது. ரொம்பவும் பெர்ஃபெக்டாக எனக்கு வந்துருந்துச்சு. சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான பாயாசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே சின்னதாக லைக்கும் கொடுத்துருங்க. Bye friends.